NDB Nios තියෙද්දි රිස්ක් එකක් නැතුව කික් එකේ ෆන්ඩ් ට්‍රාන්ස්ෆර්ස් කරන්න වගේම චිල් එකේ බිල්ස් පේ කරන්න.
அனைவருக்கும் வணக்கம். இலங்கையின் முதல் தர விளையாட்டு இணையதளம் த பாப்பரையின் தமிழ் கிரிக்கெட்டினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. அந்த வகையில் இலங்கை மற்றும் நியூசிலாந்து அணிகளுக்கு இடையிலான முதலாவது ஒரு நாள் போட்டி தம்புள்ளை ரங்கிரி சர்வதேச கிரிக்கெட் மைதானத்தில் நடைபெற்று முடிந்திருக்கின்றது. இந்த போட்டியை பொறுத்தவரையிலே இலங்கை அணியானது மிகவும் சிறப்பான முறையில் டக்வர்த் லெவிஸ் முறைப்படி 45 ஓட்டங்கள் வித்தியாசத்தில் ஒரு இலகுவான வெற்றியினை பதிவு செய்திருக்கின்றது என்று தான் கூற வேண்டும். குறிப்பாக இந்த போட்டியை பொறுத்தவரையிலே இலங்கை அணிக்கு அதிகம் எதிர்பார்க்கப்பட்டது முக்கியமாக சுழல் பந்து வீச்சுக்கு சாதகமான ஆடுகளங்கள் இல்லாமல் முக்கியமாக பந்து வீச்சுக்கும் துடுப்பாட்டத்துக்கும் இரண்டுக்கும் சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு ஆடுகளத்தை பயன்படுத்தக்கூடிய ஒரு நிலை இந்த போட்டியிலே காணப்பட்டது. காரணம், முதலில் துடுப்படுத்த, அதாவது நாணய சுழற்சியில் வெளிப்பெற்று முதலில் துடுப்படுத்தாடிய இலங்கை அணியை பொறுத்தவரையிலே மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடி ஓட்டங்களை குவித்திருந்தது. அதிலும் இலங்கை அணியை பொறுத்தவரையிலே எங்களுக்கு அதிகம் எதிர்பார்க்கப்பட்ட அவிஸ்க பெர்னாண்டோ, அதாவது தொடர்ச்சியாக அவர் மீது குற்றம் சுமத்தப்பட்டிருந்தது துடுப்பாட்டத்தில் பிரகாசிக்க தவறு இருக்கின்றார் என. ஆனால் இந்த போட்டியில் மிகச்சிறப்பாக துடுப்படுத்தாடி 100 ஓட்டங்களை விளாசியிருந்தார். ஒரு சதத்தை பதிவு செய்திருந்தார். அவருடைய 4வது சதத்தை பதிவு செய்திருந்தார். அதனை தாண்டி எங்களுக்கு தெரியும் அதிகம் விமர்சனங்களுக்கு உள்ளாகும் ஒரு வீரர், துடுப்பாட்ட வீரர், முன்னணி துடுப்பாட்ட வீரர் குசல் மெண்டிஸ் மிகச்சிறப்பான ஒரு ஆட்டத்தை இந்த போட்டியில் வெளிப்படுத்தியிருந்தார். முக்கியமாக இந்த போட்டியை பொறுத்தவரையில் 143 ஓட்டங்களை விளாசியிருந்தார் என்று தான் கூற வேண்டும். குசல் மெண்டிஸை பொறுத்தவரையில் இவருடைய துடுப்பாட்டம் மிகச்சிறப்பாக இருந்ததை நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. அதுவும் இவர்கள் இருவரும் தங்களுடைய 4வது ஒருநாள் சதங்களை பதிவு செய்து கொண்டார்கள். இந்த போட்டியை பொறுத்தவரையிலே முக்கியமாக இவர்கள் இருவரும் இரண்டாவது விக்கெட்டுக்காக 206 ஓட்டங்களை பகிர்ந்து கொண்டார்கள். 206 ஓட்டங்கள் என்பது நியூசிலாந்துக்கு எதிராக இலங்கை அணி பெற்றுக்கொண்ட அதிகூடிய இணைப்பாட்டமாக பார்க்கப்பட்டது. அதில் இறுதியாக 2006ஆம் ஆண்டு சனத் ஜெயசூரிய மற்றும் உபுல் தரங்க ஆகியோர் நியூசிலாந்து அணிக்கு எதிராக 201 ஓட்டங்கள் இணைப்பாட்டமாக பெற்றிருந்தார்கள். அந்த இணைப்பாட்டத்தை முறியடித்திருந்தார்கள் அவிஷ்க பெர்னாண்டோ மற்றும் குசல் மெண்டிஸ் ஆகியோர். அதனைத் தொடர்ந்து பார்க்கும்போது இலங்கை அணியை பொறுத்தவரையில் மிகச்சிறப்பாக சரித் அசலங்க துடுப்படுத்தாடி 40 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். எனவே இந்த இணைப்பாட்டங்கள் மற்றும் சரித் அசலங்கவின் 28 பந்துகளில் 40 ஓட்டங்கள் என்பன உதவியிருந்த நிலையில் இலங்கை அணியால் 324 ஓட்டங்களை பெற்றுக்கொள்ள முடிந்தது. 49.3 ஓவர்கள் நிறைவில், குறிப்பாக 49.3 ஓவர்கள் நிறைவின் போது 5 விக்கெட்டுகளை இழந்திருந்தாலும் கூட போட்டி மழை காரணமாக நிறுத்தப்பட்டது. தொடர்ச்சியாக 2 மணித்தியாலங்களுக்கு பின்னர் போட்டி ஆரம்பமாகியிருந்தது. நியூசிலாந்து அணிக்கு வெற்றி இலக்காக, அதாவது மழை காரணமாக குறுக்கிட்ட போட்டியில் வெற்றி இலக்காக 27 பந்து ஓவர்களுக்கு, அதாவது 27 பந்து ஓவர்களை எதிர்கொண்டு 221 என்ற மிகப்பெரிய வெற்றி இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருந்தது.
නිකම් බොරුවට රිස්ක් එකක් ගන්නේ ඇයි? NDB Nios තියෙද්දි රිස්ක් එකක් නැතුව කික් එකේ ෆන්ඩ් ට්‍රාන්ස්ෆර්ස් කරන්න වගේම චිල් එකේ බිල්ස් පේ කරන්න.
அதன்படி களமிறங்கியிருந்த நியூசிலாந்து அணியை பொறுத்தவரையிலே தங்களுடைய ஆரம்பத்தில் மிகச்சிறந்த ஒரு ஆரம்பத்தை பெற்றுக்கொண்டார்கள். முக்கியமாக நியூசிலாந்து அணியின் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்களாக களமிறங்கியிருந்த டீம் ரிச்சர்ட்சன் மற்றும் எங்களுக்கு தெரியும் அந்த அணியின் ஒரு அனுபவ வீரராக வரக்கூடிய வில்லியங் ஆகியோர் மிகச்சிறப்பாக துடுப்படுத்த ஆடினார்கள். இவர்கள் இருவரும் 87 ஓட்டங்களை இணைப்பாட்டமாக பெற்றுக்கொண்டார்கள் முதல் விக்கெட்டுக்காக. அதுவும் முதல் விக்கெட்டுக்காக பார்க்கும்போது இலங்கை அணி, அதாவது நியூசிலாந்து அணியை பொறுத்தவரையிலே 13 ஓவர்களுக்கு 87 ஓட்டங்களை பதிவு செய்திருந்தாங்க. எனவே இலங்கை அணியை பொறுத்தவரையில் இந்த போட்டியில் கடும் சவாலாக இருக்கும் என்ற எதிர்பார்ப்பு நினைக்கப்பட்டிருந்தது. முக்கியமாக 87 ஓட்டங்கள் 13 ஓவர்கள் நிலையில் அவர்கள் இலகுவாக வெற்றி இலக்கை அடையக்கூடிய வாய்ப்புகள் இருந்தபோதும் குடிநீர் இடைவேளைக்கு பின்னர் இலங்கை அணி பந்துவீச்சு மிகச்சிறப்பாக அமைந்திருந்ததை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதுவும் இலங்கை அணியை பொறுத்தவரையிலே மஹேஷ் தீக்ஷன தன்னுடைய 14, அதாவது அணியின் 14வது ஓவரை வீசி, அதாவது குடிநீர் இடைவேளைக்கு பின்னர் தன்னுடைய அடுத்த ஓவரை வீசி ஒரே ஓவரில் 2 விக்கெட்டுகளை வீழ்த்தினார். அதுவும் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்கள் இருவரின் விக்கெட்டினையும் வீழ்த்தினார். அதனைத் தொடர்ந்து பந்து வீசிய அணியின் தலைவர் சரித் அசலங்க மிகச்சிறப்பாக பந்து வீசி தானும் 2 விக்கெட்டுகளை கைப்பற்றி இலங்கை அணிக்கு மீண்டும் போட்டிக்கு அழைத்து சென்றிருந்தார். முக்கியமாக 110 ஓட்டங்களுக்கு 5 விக்கெட்டுகளை இழந்து நியூசிலாந்து அணி தொடர்ந்து தடுமாற தொடங்கியிருந்தது. அதனைத் தொடர்ந்து ஜெஃப்ரி வெண்டசே ஒரு விக்கெட்டினையும் கிளென் பிலிப்ஸின் விக்கெட்டினை வீழ்த்தினார். அதனைத் தொடர்ந்து பந்து வீச்சாளர்களை பொறுத்தவரை மிகச்சிறப்பாக பந்து வீசியிருந்து நியூசிலாந்து அணியை கட்டுப்படுத்தியிருந்தார்கள். நியூசிலாந்து அணியை பொறுத்தவரையிலே வில்யாங் 48 ஓட்டங்களையும் டிம் ரிச்சர்ட்சன் 35 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்த வேளையிலே அதனை தவிர்த்து மைக்கேல் பிரேஸ்வெல் மிகச்சிறப்பாக ஆடி 31 ஓட்டங்களை பெற்றுக்கொண்டார். இவர்கள் தான் அதிகமான ஓட்டங்களை பெற்றுக்கொண்டார்கள். இலங்கை அணி பந்து வீச்சை பொறுத்தவரையிலே Dilshan Madushanka ஆரம்பத்திலே தடுமாறி இருந்தாலும் கூட இறுதியாக கடைசி ஒரு 2 விக்கெட்டுக்கு வீழ்த்தி மொத்தமாக 4 ஓவர், அதாவது 4 ஓவர்கள் பந்து, 3 ஓவர்கள் பந்து வீசி 39, மன்னிக்கவும் 4 ஓவர்கள் பந்து வீசி 39 ஓட்டங்களுக்கு 3 விக்கெட்டுகளை அதிகமாக சாய்த்துக் கொண்டார். அதனை தவிர்த்து மகேஷ் தீக்ஷன 2 விக்கெட்டுகளை சாய்த்தார். சரித் அசலங்க 2 விக்கெட்டுகளை சாய்த்தார். இதிலும் மகேஷ் தீக்ஷன சிறந்த ஒரு பிடியெடுப்பினையும் எடுத்திருந்தார். எனவே ஒட்டுமொத்தத்தில் இலங்கை அணி ஒரு துடுப்பாட்டத்துக்கு சாதகமான ஒரு ஆடுகளத்தில் மிகச்சிறப்பான ஒரு வெற்றியினை பதிவு செய்து தொடரில் முன்னிலை பெற்றிருக்கிறது. 1-0 என இன்னும் 2 போட்டிகள் எஞ்சிருக்கின்றன. இந்த 2 போட்டிகளும் பல்லேகலை சர்வதேச கிரிக்கெட் மைதானத்தில் நடைபெற இருக்கிறது. அந்த போட்டிகள் தொடர்பான விடயங்களையும் உங்களுக்கு தருவதற்காக காத்திருக்கின்றன. அந்த வகையில் விடைபெற்றுக் கொள்ளும் நான் ஆரம்பம் பிரதாப். நன்றி, வணக்கம்.
Hey, have you heard about Z?
ZZ. VKYC.
Easy.
Easy. Mobile banking. Crazy.
Education loans and salary advances.
Amazing.
Amazing.
Introducing the Digital Youth Account. NDBZ. NDBZ from NDB Bank. The future is banking on us.